GRAMMAR IN HANDS சேனலோட இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு அலகு 5 வடிவியல் பயிற்சி 5-2க்குரிய கணக்குகளில் 7, 8 மற்றும் 9வது கணக்கு கொடுக்கக்கூடிய விடைகளை விளக்கமாக பார்க்கலாம். உங்களுடைய 7வது கணக்கு ஒரு முக்கோணம் கொடுத்துட்டாங்க. அந்த முக்கோணத்தில் முக்கோணம் ஏபிசியில் பிசியின் மையக்குத்து, இதுதானே பிசி, இந்த மைய குத்துக்கோடு இது வழியே இந்த பக்கத்து மையத்தில் ஒரு குத்துக்கோடு வரைகிறோம். அந்த மைய குத்துக்கோடுக்கு L1ன்னு சொல்லி பேர் வச்சாச்சு. அந்த பிசி ஈக்குவல் டு பியிலேருந்து சி வரைக்கும் என்னது 12. இந்த எஸ்ஸிலிருந்து, அதாவது இந்த சியிலேருந்து இதுக்கு வரையக்கூடிய இந்த எஸ்ஸிலிருந்து எம் வரைக்கும், எம்ங்கிறது என்னது பிசியினுடைய மையப்புள்ளி அமைஞ்சிருது. அது என்னன்னா 8 சென்டிமீட்டர்னா சிஎஸ் எது சிஎஸ் இது என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ நீங்கள் இதில் என்னெல்லாம் வந்து வரைங்கன்னா, இது மையக்கோடு L1 மையக்குத்து, L1 என்பது பிசியினுடைய மையக்குத்துக்கோடாக இருந்தால் இந்த மையக்குத்துக்கோடானது இந்த பக்கத்தை இரு சமப்பாகங்களாக பிரிக்கும். அதாவது பியிலேருந்து சி வரைக்கும் இருக்கிறது ரெண்டு பக்கமாக பிரிக்கும். அப்போ பிசி ஈக்குவல் டு, அப்போ இதுலேருந்து இது வரைக்கும் 12னா இது கரெக்டாக சென்டர் பாயிண்ட்னா இந்த பக்கம் ஒரு 6, இந்த பக்கம் ஒரு 6, அந்த கான்செப்டுக்கு நீங்கள் வந்துடணும். சரியா? அடுத்து எஸ்எம், எஸ்லேருந்து எம் வரைக்கும் இது வந்து எவ்வளோ கொடுத்துட்டாங்க, 8 கொடுத்துட்டாங்க. கேட்டிருக்கிறது என்னது சிஎஸ் கேட்டிருக்காங்க. இன்னொன்று இந்த மையக்குத்து கோடுன்னு இந்த இடத்துல என்ன கொடுத்துட்டாங்க, செங்கோணம்னு கொடுத்துட்டாங்க. நீங்கள் எல்லாத்தையும் மறந்துட்டு இந்த சென்டரில் இருக்கிற அந்த குட்டி முக்கோணத்தை மட்டும் நீங்கள் பாருங்கள். இந்த குட்டி முக்கோணத்தை நான் உங்களுக்கு தனியாக எடுத்து காட்டியிருக்கிறேன். சரியாம்மா? இதுதான் என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. அப்போ நான் என்ன சொல்லிக்கிறேன், L1 என்பது பிசியின் மையக்குத்துக்கோடு எனில் பிசி என்பது பிஎம் ப்ளஸ் எம்சி. அதாவது இந்த 12ங்கிறது 6, இது ஒரு 6, இது ஒரு 6ன்னு வச்சுக்கணும். இது நம்மளை புரியறதுக்காக எழுதியிருக்கிறேன். இந்த செங்கோண முக்கோணம் எஸ்எம்சியை மட்டும் நான் எடுத்துக்கிறேன். அந்த எஸ்எம்சிங்களை எங்களை என்னது எஸ்எம் ஈக்குவல் டு எவ்வளவு, அவங்களே 8 சென்டிமீட்டர் கொடுத்துட்டாங்க. எம்சி ஈக்குவல் டு 6 சென்டிமீட்டர் நம்ம இந்த பாயிண்ட்லேருந்து கொண்டு வந்துட்டோம். சிஎஸ் ஈக்குவல் டு என்னங்கிறாங்க. பித்தாகரஸ் தேற்றப்படி சிஎஸ் அப்படிங்கிறது என்னது, கர்ணம். கர்ணத்தின் வர்க்கமானது மற்ற இரு பக்கங்களின் வர்க்கங்களுக்கு எஸ்எம் ஸ்கொயர்ட் ப்ளஸ் எம்சி ஸ்கொயருக்கு சமமாக வரும். எஸ்எம் ஸ்கொயருங்கிறது வந்து 8 ஸ்கொயர்டு ப்ளஸ் எம்சி ஸ்கொயருங்கிறது 6 ஸ்கொயரு. 8 8 64, 6 6 36 கூட்டினா 100. அப்போ சிஎஸ் ஸ்கொயர்டு ஈக்குவல் டு 100னா CS equal to root of 100. 100 வந்து பைத்து பைத்து 100ன்னு எழுதலாமா? 2 10க்கு ஒரு 10 எடுத்துட்டோம்னா அப்போ சிஎஸ் எவ்வளவு வரும், 10 சென்டிமீட்டர் வரும். அடுத்து இந்த கணக்கு பிக்யூஆரின் நடுக்கோட்டு மையத்தை கண்டறியன்னு கொடுத்துருக்காங்க. ஒரு நிமிஷம் பாருங்கள். இப்போ இவங்க கொடுத்துருக்கிறது இந்த கோடு கொடுத்துருக்குறாங்க, அப்புறம் இந்த கோடு மட்டும் கொடுத்துருக்காங்க. அப்போ நடுக்கோட்டு மையம்னு சொல்லி சொல்லும் பொழுது அப்போ என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு உள்ள போனோம். நடுக்கோட்டு மையம்னா ஒரு முக்கோணத்தின் 3 நடுக்கோடுகள் சந்திக்கும் புள்ளி நடுக்கோட்டு மையம். அப்போ இந்த படத்தை பொறுத்தளவுக்கு இது வந்து ஒரு நடு இப்போ இதுலேருந்து இது வரைக்கும் வரைகிற ஒரு நடுக்கோடு இது வந்து கொடுத்துட்டாங்க. ஆனால் இந்த பக்கத்து கொடுக்கல பார்த்தியா, இதுலேருந்து இது கொடுக்கல பார்த்தியா, அதைத்தான் நான் இங்கே வரைஞ்சி காமிச்சிருக்கிறேன் உங்களுக்கு. அதாவது இங்கே நீ வந்து டாட் டாட்டா போட்டு உங்களுக்கு வரைஞ்சி, அதாவது இதுலேருந்து இதுக்கு நடுக்கோடு வரைஞ்சிட்டாங்க, இந்த நடுக்கோட்டிலேருந்து வரைஞ்சிட்டாங்க, இதுலேருந்து வரையலை இல்லையா? அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா இதுலேருந்து வரைகிறேன். இப்போ யோசிச்சு பாருங்கள், இதோடது இதோடது, இப்போ நான் வரைஞ்ச இதோடது, இது மூணு எங்கே சந்திச்சுக்குது? இது எக்ஸ்ட்ரா இதை விட்டுருங்க, இங்கேயே சந்திச்சுக்குது. அதனால அது வந்து என்னது? நடுக்கோட்டு மையம்னா அது மூன்று நடுக்கோடுகள் சந்திக்கும் புள்ளி. அப்படி பார்க்கும்பொழுது டபிள்யூ நம்ம டபுள் இவங்க நம்ம என்ன பண்ணிக்கிறாங்க, இங்கே ஒரு புள்ளியும் கொடுத்துட்டாங்க, ஒய்யும் கொடுத்துட்டாங்க, டபிள்யூயும் கொடுத்துட்டாங்க. என்னன்னு சொல்லி நீ கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி சொன்னோம்னா, ஒரு ரெண்டு பக்கத்துக்கு நடுக்கோடு வரைஞ்சிட்டாங்க, ஒரு பக்கத்துக்கு நடுக்கோடு வரையலை. அப்போ நம்ம வரைஞ்சி பார்த்து கண்டுபிடிக்கணும், அவ்வளோதான். அடுத்து செங்கோட்டு மையத்தை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அப்போ என்னென்னா, இப்போ இந்த செங்கோடுகள் இருக்கு இல்லையா, இப்போ இங்கிருந்து வரைகிற ஒரு செங்கோடு, இங்கிருந்து வரைகிற ஒரு செங்கோடு, இங்கிருந்து வரைகிற ஒரு செங்கோடு, இதெல்லாம் சந்திக்கிற புள்ளி என்னன்னு கேட்குறாங்க. அப்போ இந்த செங்குத்து கோடு இருக்கு இல்லையா, இது இங்கே டச் ஆகுது, இதோட செங்குத்து கோடு இங்கே டச் ஆகுது, இதோட செங்குத்து கோடு இங்கே டச் ஆகுது. இது எல்லாமே எங்கே வந்ததுன்னா இந்த இடத்துல வந்து இந்த இதில் வந்து சந்திக்குது. அதாவது கியூபினாலும் இங்கே தான், பிஆர்னாலும் இங்கே தான், இங்கே போனீங்கனாலும் என்ன ஆகுது, பிஎம்னு சொன்னோம்னாலும் இங்கே தான். அப்போ இதெல்லாம் சந்திக்கிற செங்கோடுகள் எல்லாம் சந்திக்கிற புள்ளி எதுன்னு கேட்டிங்கன்னா பி. Thank you.